உங்களுக்கோ திருமணமாகிவிட்டது.
ஆமாம்,
நான் சென்று உங்கள் பள்ளி அறையிலே பால் பழம் அனைத்தும் நான் தயார் செய்ய வேண்டும். நீங்கள் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டு வாருங்கள்.
சென்று வாருங்கள் ஐயா.
ஆகட்டும்.
ஆமாம், திரும்ப இருக்கிறதுவா? இதன் பிறகு நீ தெரியுமா மலர்விழி? எப்படி தெரியுமா? சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு தேனை போல் சொல்ல வார்த்தைகள், பட்டு பூவை போல் வீசும் ஜடைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசையில் ஓடு.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை என்னோடு.
இது கொள்ளுங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஓடிவா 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 ஓடிவா. மறுபடி அது மட்டுமா? கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்ன இன்னும் சொல்லட்டும்.
கட்டு காதல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணே பின்னி கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்ன
பெண்ணே பின்னி கொள்ளட்டும்.
சொர்க்கம் தாண்டி செல்லட்டும்
சொர்க்கம் தேடி ஆசை உன்னோடு, சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உன்னோடு.
மெத்தை மீது மீது எழுதி
எதி கொள்ளுங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்ன இன்னும் சொல்லட்டும்.
கட்டி காதல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணே பின்னி கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்ன இன்னும் சொல்லட்டும். சொர்க்கம் தாண்டி செல்லும் ஆசை சொர்க்கம் தாண்டி செல்லட்டும் ஆசை என்னோடு.
தங்கத்தாலே சொந்தங்கள் சொந்தங்கள் தான்
மெத்தை மீது மெத்தை மீது எழுதி கொள்ளும்.
எதி கொள்ளுங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
மலர்விழி, ஆமாம், உனக்கும் திருமணம் அல்லவா?
அத்தான். ஆமாம் அத்தான்.
ஆனால் உங்கள் குழந்தைக்குப்படி உங்கள் முகத்தை மீது சில திருமணம். ஆனால் இப்ப உனக்கு எனக்கு திருமணம், நீ என்னுடைய மனைவி, அவனுக்கு கணவன் அல்லவா?
ஆமாம் அத்தான். ஆமாம் அத்தான்.
உன் முகத்தை நான் பார்க்க வேண்டும்.
ஆமாம். இல்லைங்க அத்தான், வேணாம் அத்தான், நான் சொல்வதை கேளுங்கள்
வேண்டாமா? மலர்விழி, தொட்டு தாலி கட்ட பிறகு உன்னோடு இருக்க வேண்டும். இல்லற வாழ்க்கையில் இன்பத்தோடு வாழ வேண்டும் அல்லவா? அதனால் உன் முகத்தை நான் பார்க்க வேண்டும். சொல்வதை கேள்.
அத்தான். இருந்தாலும் நான் சொல்வதை கேளுங்கள் அத்தான். தாங்களோ எனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறீர்கள். என்னவென்று தெரியுமா?
என்னவென்று?
எது நடந்தாலும் இன்ப துன்பத்திலும் எப்பொழுதும் என்னை கைவிட மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்துள்ளீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் என் முகத்தை இப்பொழுது நீங்கள் பார்க்க வேண்டாம் சுவாமி.
அப்படியா? வேண்டாம், உன் முகத்தை பார்க்க வேண்டும்.
வேண்டாங்க
உன்னோடு இல்லற வாழ்க்கையில் இன்பத்தோடு இருக்க வேண்டும்.
அத்தான்.
சொல்வதை கேள். எடுத்து விட்டேன் என் கண்ணே ராஜா மலர்விழி.
ஓடு ஓடு ஓடு.
அத்தானா? யார் நீ? என்னை அத்தான் சொல்கின்றாயா? அடி செக், நான் தெரியவில்லை.
அத்தான், நான் யார் என்று தங்களுக்கு தெரியவில்லையா? நான் தான் அத்தான் தங்களுடைய மலர்விழி அத்தான், தங்களுடைய ஆசை மனைவி, அன்பு காதலி, தாங்கள் தொட்டு தாலியை கட்டிய மனைவி மலர்விழி நான் தான் அத்தான்.
என்னது? நான் தெரியாது. இவனேச மன்னனுக்கு அழகாக மகள் பிறந்து அவளை என் இரு கண்களால் பார்த்தேன். ஆனால் நீ யாரும் தெரியவில்லை. சொல்வதற்கு யார் நீ?
அத்தான், நீங்கள் எத்தனை முறை என்னிடம் கேட்டாலும் நான் தான் அத்தான் தங்களுடைய மனைவி மலர்விழி நான் தான் அத்தான்.
அடி முடியாது முடியாது ஏன் பேசுறாய்?
முடியாது முடியாது என்னிட பேசுகிறாய். அடி முடியாது முடியாது என்னிட பேசுகிறாய். உங்களுக்கு சொல்வாங்க
யாருக்கு யார் யார்? எப்படி ஆகுமோ?
இப்படி நடப்பது எப்படி லாகுமோ?
யார் சொல்லுது? சொல்லு. எப்படி பேசுவாய்? எப்படி ஆகுமோ?
இப்படி எப்படி லாகுமோ? என்ன சொன்னார்?
உன் நெஞ்ச தட்டு சொல்லு ஏன் ஆசா, என் மேல் ஆசை இல்லையா?
என்னில் பாசம் இல்லையா?
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
சொல்வதை கேளுங்க. தொட்டு சொல்லு ராசா, என் மேல் ஆசை இல்லையா? என் மேல் பாசம் இல்லையா? வானந்தா சாட்சி இருக்கு, பூமிதான் சாட்சி எதற்கு? இந்த கேள்விக்கு நீ ஒரு பதிலை சொல்லு.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
இருக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுக்க வந்து,
இருக்குள்ளே தீபம் ஒன்று இருளே வந்து எடுக்க வந்து,
இருக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுக்க வந்து, உயிரித்து நீ இந்த கேள்விக்கு நீ ஒரு பதில்.
நீ சொல்லையா நெஞ்ச தொட்டு சொல்லி ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா? வானந்தா சாட்சி இருக்கி, பூமிதான் சுற்றும் எதற்கு? உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
நான் தான் சுவாமி தங்களுடைய மனைவி மலர்விழி சுவாமி. நான் சொல்வதை கேளுங்கள் சுவாமி. இப்படி கட்டிய மனைவி என்று பாராமல் இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களே சுவாமி. என்னை தங்களுக்கு நினைவில்லையா சுவாமி? என்னுடைய முகம் தங்களுக்கு தெரியவில்லையா? இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களே சுவாமி.
அடி பாவி, நான் தொட்டு தாலி கட்டிய மலர்வி நீயா? ஆபத்து என்று உரைத்தாய். உன்னை கற்பழித்தான். அப்போது உன் உசை காப்பாற்றினேன். அழகாக இருந்தாய். உங்களுக்கு ஒரு பரிசையும் உரைத்தாய். உன் தந்தை கொண்டு போய் உன் தந்தையை பார்த்தேன்.
சுவாமி,
சரி, ஒன்றுமே வேண்டாம், நான் ஏற்றுவேன் மலர்வினது. ஆனால்
உயிரிலே இன்ப மழை உருகிறேன், அருகிலே இல்லை என்று உருகிறேன். என் அன்பே என் நெஞ்சே, நீ இன்றி நான் எங்கே? காதல் பிரியும் நேரமே வாழ்வும் கனவாய் போனதே.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே,
உன் பார்வைதான் மலரும் கொஞ்சமே, நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உண்மை பெயரின் ஓசை ஓசைதான்.
யாரு? யார் பையன்?
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனோ கொஞ்சமே.
என்ன தெரியும்? சொல்லு, யாரு? யாரு? யாரு?
மலரிலே செம்பருத்தி மலரிலே அருகிலே இல்லை என்று உருகிறேன். என் அன்பே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? வாழும் பிரியும் நேரமே வாழ்வும் கனவாய் போனதே.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனோ கொஞ்சமே.
யாரு?
நெருங்கி நெருங்கி பேச பேச ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உள்ள மனதில் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனோ கொஞ்சமே.
கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ, ஆசையோடு ராதை கண்ணன் பேசக்கூடாதோ. நினைவோ இனி வாடலாச்சு, நதி போல் மனம் ஓடலாச்சு, பாதை மாறுமோ நெஞ்சம் தாங்குமோ. மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
சொல்வது கேள். வேண்டாம். யார் சொல்லு?
மணி ஓசை கேட்டு
யாரு? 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 யாரு?
நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து, தங்க தேரில் நானும் அமர்ந்து கோயில் போதல் முடிவு ஓசையில் அந்த கோயிலில் நான் காண்பதோ முறையோ.
யாரு?
ஓ மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து தேரில் நானும் அமர்ந்து அந்த கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலின் மணி ஓசையில் அதை கேட்டிடும் முறை.
அடி ஓசை கேட்டு எழுந்து.
நீ யாரு சொல்லு, அடிக்க மாட்டேன். யாரு?
கட்டி அடித்து
இல்ல
ஒரு கட்டு மனைவி என்று பாரு, இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களே சுவாமி.
சரி, நான் ஒத்துக்கொள்றேன். நீ யார்?
சுவாமி, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தொட்டு தாலியை கட்டிய மனைவி என்று பாராமல் இப்படி சித்திரவதை செய்தால் நான் எங்கு சுவாமி செல்வது? கோட்டையிலே பெண் பிறந்தாலும் ஈசன் போட்ட புள்ளி மாறாது என்று உரைப்பார்களே, அது போல என் வாழ்வில் வந்த நிலைமையை பார்த்தீர்களா? எங்கேயோ போய் இடி விழுகிறது என்று நினைத்தேனே, கடைசியில் என் தலை மீதுதான் வந்து விழ வேண்டும் ஆயிடி சுவாமி.
மலர்விழி, நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் மனைவி என்று. ஆனால் ஒன்று, உன்னை பார்க்கும் போது அழகாக இருந்தால், ஆனால் இப்போது பார்த்தாயா, உன் முகமாகப்பட்டது, உன்னோட உடலாகப்பட்டது 4448 வியாதிகள் கொடிய வியாதி குஷ்ட வியாதி. இந்த குஷ்ட வியாதி உனக்கு எப்படி வந்தது?
சுவாமி,
நீ சொல்லிவிட்டால் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன்.
தாங்களுக்கு இப்பொழுது என்ன விடயம் சுவாமி தெரிய வேண்டும்? எனக்கு எப்படி இந்த வியாதி வந்தது என்று தானே தெரிய வேண்டும். நீங்கள் எதை வேண்டுமானாலும் என்னிடம் கேளுங்கள் சுவாமி, அது மட்டும் என்னிடம் கேட்காதீர்கள் சுவாமி. அதை என்னால் தங்களிடம் உரைக்க முடியாது சுவாமி.
என்னது, தொட்டு தாலி கட்டிய கணவன் கேட்கின்றேன், இந்த குஷ்ட வியாதி எப்படி வந்தது என்று எழுதி மறுக்கின்றாயா? சொல்ல முடியுமா முடியாதா? அது முடியாது என்று பிடிவாதம் பேசுகிறாய்.
முடியாது என்று பிடிவாத பேசுகிறார்.
அது முடியாது, அது பிடிவாதம், அது முடியாது, அது பிடிவாதம், அது முடியாது என்று பிடிவாதம் பேசுகிறாய்.
முடியாது என்று பிடிவாத பேசுகிறார்.
இப்படி பேசுவோம் எப்படி ஆகுமோ?
இப்படி பேசுவோம் எப்படி ஆகுமோ?
அது இப்படி பேசுவோம் எப்படி?
அத்தா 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 அத்தா, உயிரே உனக்கு என் மேல் கோபமா?
சாபமா
உறவே செய்ததுதான் நியாயமா?
உயிரே என் மேல் உனக்கு கோபமா? உண்மை சொல்லதென்ன பாவமா?
உயிரே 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 உனக்கு என் மேல் கோபமா? உறவே செய்ததுதான் நியாயமா?
பொன்னான என் வாழ்வு புயலாய் மாறியது, உள்ளமே நொந்ததே உமையாய் போனதென்ன, உண்மையை எதுதான் சம்பலாய் போனதென்ன.
உயிரே உண்மையால் எனக்கு கோபமா, உயிரே மார்பதல்ல சாபமா.
பொன்னான என் வாழ்வு புயலாய் மாறியது, உள்ளமே நொந்ததே உமையாய் போனதென்ன, உண்மையை எதுதான் சம்பலாய் போனது. உயிரே உனக்கு என் மேல் கோபமா, பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா.
நான் பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, உயிரே என் மேல் உனக்கு கோபமா, நான் பெண்ணாக பிறந்தது பெரும் பாவமா.
அத்தா, இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறேன் சுவாமி. என்னை அடித்து சித்திரவதை செய்த நீங்கள் எத்தனை முறை என்னிடம் எடுத்து வைத்தாலும் தாங்கள் தான் எனக்கு தாலி கட்டிய கணவர், நான் தான் தங்களுடைய மனைவி சுவாமி.
இதன் பிறகு நீதான் மனைவி. ஆனால் இந்த வியாதி உரைக்க மாட்டாயா?
சுவாமி.
இதற்கெல்லாம் காரணம் யார்? உன் தந்தை. என் மகளை திருமணம் செய்து உரைத்தார். திருமணம் செய்யும் போது நினைத்தேன் எதற்காக பெண்முகம் மூழ்கிறது. ஆனால் உன் தந்தை உரைத்தார், எங்கள் குலவழக்கப்படி முகத்தை முடிய திருமணம் செய்து என்று. ஆனால் அப்போது நான் கேட்கவில்லை, பெண் முகத்தை பார்க்க வேண்டும் என்று. கிளம்ப உன் தலைவனே இப்போதே பார், உன் தந்தையை அழைத்துக் கொண்டு வருகின்றேன்.